ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்க வீடியோ வந்து கோவளம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கோவளம் ஏரியாவில் உள்ள ஒரு சின்ன ஒரு லேக்கு. இந்த லேக் எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இது வந்து உடம் உட எங்கள் ஊரில் என்ன முன்னாடி இது முள் முள்ளாக இருக்குல்ல, அந்த மரத்துக்கு பேர் வந்து ஒட முள். அப்புறமா குளம் நிரம்பிய தண்ணீர் நிரம்பிய ஏரி. அப்புறம் நான் தெரியுதுல்ல ஒரு மலை, அப்புறம் சின்ன சின்ன தென்னை மரம் நிக்கி. அப்புறம் இப்போ இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரிப்பட்ட ஏரியா வந்து பார்க்க கொடுத்து வைக்காது. அதனால் உங்களுக்காக நான் வந்து இந்த வீடியோ எடுத்து போடுவேன். ஏன்னா தூரத்தில் உள்ளவங்க எல்லாம் இந்த ஏரியா எல்லாம் பார்க்கறதுக்கு முடியாது. ஏன்னா வந்து எல்லாம் பார்க்க முடியாது. அப்போ அவங்களுக்காக ஒரு பார்க்க முடியாத ஏரியாவை வந்து வீடியோ எடுத்து உங்களுக்காக நான் போடுவேன். சரியா? எனக்கு ஆதரவு தாங்க. உங்களுடைய இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். சரியா? தண்ணி எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு தண்ணி. அப்புறம் இதில் வெளிநாட்டு பறவைகள் எல்லாம் இருக்குது அந்த சைடில், அதையும் காமிக்கும் ஒரு நிமிஷம். பார்த்தீங்களா இந்த ஏரியா வெளிநாட்டு பறவைகள் இதெல்லாம் நிறைய படம் பிடிச்சிருக்கனால அங்கே போக முடியல கிட்டலாம். இங்கே பார்த்துங்க, பிரண்டை தாவரம். பிரண்டை வந்து இங்கே இஷ்டம் போல் நிற்கி. பிரண்டை நல்ல மருத்துவ குணம் உள்ளது. பிரண்டை தெரியுமா யாருக்காவது? தெரிஞ்சிருந்தா பதில் சொல்லுங்கள். சரியா? கமெண்டில் பதில் சொல்லுங்கள். ஏய் அழகாக இருக்குது. மருந்து ஆனால் பிரண்டை இங்கே கிடக்கு நிறைய. பாருங்கள் ஊரெல்லாம் எப்படி இருக்குது. கோவளம் ஏரியா சூப்பராக இருக்கா? இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மயில் எல்லாம் போச்சு. நிறைய வீடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சைடில் நிறைய வீடு இருக்குது. இது வந்து மீனவர் மக்கள் தங்குற இடம் நினைக்கிறேன். மீனவர் மக்கள் வந்து குடியிருக்கிற இடம் நினைக்கிறேன். பாருங்கள் அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கா? ஏய் ஆட்டுக்குட்டி.